ஏதாவது ஒரு இதை பாயிண்ட் பண்ணி நில்லுங்க. ஏதாவது ஒரு கடை போட்டு போட்டு. அப்புறம் kovalam பீச்சில் இருக்கோம். இவர் போட்டு உள்ளே இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது வந்து kovalam beach. அந்த கடைசி போகணும். அங்கே இருக்க மீனெல்லாம் கடை பாரு அங்கே.
நான் ஒண்ணுமே கேட்கல. இனிமே வந்து
பாருங்க, புயல். நாங்கள் புயலுக்கு உண்டான அறிகுறியே இல்லை. ஏன் ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது, கார்னர் போல இருக்குது. நாங்கள் நிற்கிறாங்க பாரு, அவங்க தான்.
பாத்துமா.
பா நங்கூர மாதிரி செம்ம ஷார்ப்பு. செப்பல் விட்டின்னா போயிடும்.